வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். ஒற்றுமையே வலிமை, ஒற்றுமையே வலிமை. மொழியதன் வளத்தை போற்றி முதன்மையாய் கருத்தில் ஏற்றி விழியினைப் போலே எண்ணி விழைவுடன் பயில்வோம் என்றும், விழைவுடன் பயில்வோம் என்றும். அழிந்திடா செல்வம் கல்வி, ஆளுமை தமிழில் கற்போம். எழிலுடன் இலக்கியங்கள் என்றுமே வாழ்க்கை பாடம். அரணென மொழியை காப்போம், அரணென மொழியை காப்போம். அகிலமே வியக்கும் வண்ணம் உரமென உறுதியூட்டும் உளத்துடன் வீறு கொள்வோம். நாம் உரமென உறுதியூட்டும் உளத்துடன் வீறு கொள்வோம். விரட்டுவோம் பகையை தாக்கி வெற்றியை காண வேண்டின், விரட்டுவோம் பகையை தாக்கி வெற்றியை காண வேண்டின். புரட்சியை தோற்றுவிப்போம் பொங்கிடும் உணர்வினோடு, பொங்கிடும் உணர்வினோடு. இனமெனும் உணர்வு வேண்டும், எதிர்ப்பினை வெல்ல வேண்டும். கனவினை நனவாய் மாற்ற கடினமாய் உழைக்க வேண்டும். நம் கனவினை நனவாய் மாற்ற கடினமாய் உழைக்க வேண்டும். மனத்தினில் நெறியை ஏற்ற மாசிலா உண்மை வேண்டும். ஆம், மாசிலா உண்மை வேண்டும். உணர்த்துவோம் உலகிற்கென்றும் ஒற்றுமை வலிமை என்று. நாம் உணர்த்துவோம் உலகிற்கென்றும் ஒற்றுமை வலிமை என்று. ஒற்றுமையே வலிமை. நன்றி, வணக்கம்.